உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள் காரமர் மேனி கணபதியே, காரமர் மேனி கணபதியே, கணபதியே அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள் நிற்க கட்டுரையே.
சிவாய நமோ.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர் உடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர் கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத்தோயம் என்ன, குங்குமத்தோயம் என்ன அபிராமி எந்தன் விழுத்துணையே.
சிவாய நமோ.
புனையும் கொழும் தெய்வம் பெற்றதாயும் சுருதிகளில் மனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பணிமலர் புங்கனையும் கருப்புச் சிலையும் மென்பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது, திரிபுர சுந்தரியாவது அறிந்தனவே.
சிவாய நமோ.
அறிந்தேன் அறிந்தேன் எவரும் அறியாத மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன், அறிந்தேன் செறிந்தேன் எவரும் அறியாத மறை, அறிந்தேன் எவரும் அறியாத மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே விரும்பி பிரிந்து நின் நண்பர் பெருமை என்னாத கரும நெஞ்சால், இந்த கரும நெஞ்சால் அறியாத கரும நெஞ்சால் மறிந்தே வீழும் நரகுக்கு, நரகுக்கு உறவாய, நரகத்துக்கு உறவாய மனிதரே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே, சேவடி கோமளமே. கொன்றை மாச்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் வந்து என் புந்தி என் நாடும் பொருந்துகவே.
சிவாய நமோ.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும் நல்லன எல்லாம் எல்லாம் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் அன்பர் என்பவர்க்கே கல்வி தரும் அன்பர் என்பவர்க்கே ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் அன்பர் என்பவர்க்கே தெய்வ வடிவம் தரும் அன்பர் என்பவர்க்கே நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும் அன்பர் என்பவர்க்கே நல்லன எல்லாம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே அபிராமி கடை கண்களே.
சிவாய நம ஓம்.
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவளே, பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, காத்தவளே பூத்தவளே பூத்தவளே புவனம் 14ஐயும் காத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரைகண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்ற ஒரு தெய்வம், மாத்தவளே உன்னை அன்றி மற்ற ஒரு தெய்வம் வந்திப்பதே.
சிவாய நம ஓம்.
கலையாத கல்வியும் குலையாத வயதும் ஒரு கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியம் கோணாத கோணும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு உன் தொண்டரோடு என்னை கூட்டு கண்டாய். அலையாழி அறி துயிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, ஆதி நந்தியால வாழ்வே, அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகபாணி, அருள்வாமி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி ஏலவார் குழலியே.
சிவாய நம ஓம்.
மிகையும் துரத்த வெம்பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த என்னை பசி துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பதிமோகம் துரத்த நரை திரை துரத்த பதவி ஆசை துரத்த என்னை காமம் துரத்த என்னை கடன் துரத்த என்னை வறுமை துரத்த என்னை நோய் துரத்த வெகுவாய் என்கால் கலந்திடும் எந்தன்னை நான் துரத்துவானோ, என்னை எவனும் துரத்துவானோ, என்னை எவனும் துரத்துவானோ. அலையாடி அறிதுயிலும் மாயனது தங்கையே, நீ இருக்கையிலே என்னை நரை துரத்துமோ? ஏலவார் குழலி நீ இருக்கையிலே என்னை வறுமை துரத்துமோ? ஏலவார் குழலி நீ இருக்கையிலே என்னை பசி துரத்துமோ? ஏலவார் குழலி நீ இருக்கையிலே என்னை நோய் துரத்துமோ? கடன் துரத்துமோ? வறுமை துரத்துமோ? என்னை பாவம் துரத்துமோ? அபிராமி நீ இருக்கையிலே ஏலவார் குழலி நீ இருக்கையிலே என்னை வறுமை துரத்துமோ? பசி துரத்துமோ? காமம் துரத்துமோ? வெகுளியானதும் துரத்துமோ? பதவி ஆசை துரத்துமோ? வெகுவாயன் காதலந்து ஓடும் எந்தன்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்களுக்கும் ஆதார தெய்வமே, உலகங்களுக்கும் 14 உலகங்களுக்கும் அகில உலகங்களுக்கும் ஆதார தெய்வமே, ஆதி கடவூரின் வாழ்வே, ஆதி நந்தியால வாழ்வே, அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
சிவாய நம ஓம்.
அத்தாளை எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை கையில் அங்கனையும் பாசாவார்க்கு நந்தியால முக்கண்ணியை தொழுவார்க்கு தொழுவார்க்கு நந்தியால முக்கண்ணியை தொழுவார்க்கு நந்தியால முக்கண்ணியை தொழுவார்க்கு ஆதி கடவுளின் வாழே ஒதீசர் ஒருவாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அபிராமியே அபிராமியே. அத்தாளை எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை கையில் ஐங்கனையும் வாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு நந்தியால முக்கண்ணியை தொழுவார்க்கு சத்தியமாக தீங்கு ஒரு போதும் இல்லையே.
சிவாய நம ஓம்.
அகிலாண்ட நாயகன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறான். அவன் யாருன்னா?
அகிலாண்ட நாயகன். சிவன்.
யாரு?
சிவன்.
சிவன் கிடையாது, சிவம்.
சிவம்.
யார் இருக்காங்க?
சிவம்.
சிவன். சிவனுக்கு அடுத்தபடியா சிவன், சிவனுக்கு அடுத்தபடியா மகாசக்தி, அதுக்கப்புறமா தான் மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் தான் பிரம்மன், அதுக்கு முன்னாடி தான் தேவர்கள், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஒரு நிலை அடையிறதுக்கு இவ்வளவு பெரிய தத்துவ நிலைகளை கடக்க வேண்டியது இருக்கு. மணிவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தை சொல்லி இப்ப சிவனுக்கு வேள்வி, ஏலவார் பொருள் எம் நந்தீச பெருமானுக்கு வேள்வி. திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தொல்லையேறும் பிறவி சூழும் தடை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன். சம்பவம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஏகன் அடியேன்.
வாழ்க. வேகம் பிணந்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறகுவிவார் ஊக்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பான் யான் கண்ணுதலான் கருணை கண்காட்ட வந்தெய்தி என்பதற்கு எட்டா எழிலால் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்கா விளங்கொழியாய் என்னிறைந்து எல்லை இல்லாதானே என் பெருஞ்சி பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா வினைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இதமான நாமங்களா பொய்யாய் எல்லாம் போயகல வந்ததி மெய்ஞானமாகி மெருகின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவீதி இல்லா எனக்குலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழுமின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கள் மறையோனே கலந்த பால் கண்களோடு கலந்தார் போல சிறந்தறியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பர்க்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துழியால் விண்ணோர்கள் எத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருட்கயிற்றால் கட்டி புறந்தோல் போத்தெங்கும் புழழுக்கு மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்த நீர் கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான் தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாவிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வந்திருந்தன பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராத உள்ளத்து ஒழிக்கும் மொழியானே உருகிய நாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் எல்லாமே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவைமா நல்லைமா ஜோதியனை துன்னுருவே தோன்றா பெருமேனே ஆதியனை அந்த நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை பெருமானே கூத்தமே ஞானத்தால் கொண்டுணர்வான் தன் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுண்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்மலா புண்ணியனே காக்கும் காவலனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமை காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே ஏற்ற விகார விளக்குடம் கிடப்ப ஆற்றேன் அம்மையானே ஓ என்றென்று போற்றே புகழ்ந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு ஏத்த பணி சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
ஆட்கொண்ட எந்தை வல்லானே வல்லிருவி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பின்னுருகானாய் போற்றி.
உருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய
சிவபெருமானே செங்கமல மலர் போல.
ஆருருவாய என்னாரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாய திருவருள் காட்டி
நின் என்னையும் உய்ய கொண்டருளே.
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 திருச்சிற்றம்பலம். பூர்ணாகுதின்னு சொல்லக்கூடிய நிறைவு எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கவலைகளாக இருந்தாலும் இந்த கவலைகளை தீர்க்கக்கூடிய இந்த வழிபாட்டில் உங்க எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெருமான் ஞானகுருநாதன் அருள்வார்கள். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்வாய் சிவாய நம ஓம்.
இன்றெனக்கருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய்
நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம்.
உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
ஊனம் ஒன்றில்லாய் சிவாய நம ஓம்.
ஊனம் ஒன்றில்லா சிவாய நம ஓம்.
ஊழியழானாய் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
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 சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம மகனே சிவாய நம ஓம். அரோகரா.
இது வந்து இப்போ வருது, அடுத்த வாரம் வருது. ஐப்பசி
வாராகிக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.
இப்போ யாராவது அந்த இது வச்சிருக்கீங்க சார்?
ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌ பம் வாராகி வசிய வசிய.
வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம்
ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம்
பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம்
வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளீம்
சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி
வசிய வசிய ஸ்வாஹா.
ஓம் ஐம் க்ளீம் க்ளௌம் க்ளீம் க்ளௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐ ஆகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய க்ளீம் சௌம் பம் வாராகி வசிய வசிய ஸ்வாஹா.